திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பஞ்சுமாய் இருக்கிறது.
So when the little foxes are just neglected and ignored, the fruitfulness gets destroyed.
அந்த சிறு நரிகளை அலட்சியமாக எண்ணிவிட்டால் அந்த பூவும் பஞ்சும் கெட்டுப் போகிறது.
Now that's exactly if you come to book of Ecclesiastes 10th chapter.
நீங்கள் அதே விதமாக பிரசங்கியின் புத்தகம் 10வது அத்தியாயத்துக்கு வரும்பொழுது முதல் வசனத்தை பாருங்கள்.
Look at the first words. Dead flies putrefy the perfumer's ointment.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாரி கெட்டு போக பண்ணும்.
So does a little folly to one respected for wisdom and honor.
ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும்.
Little foxes spoil our fruitfulness,
சிறு நரிகள் நம்முடைய கனி கொடுக்கக்கூடிய தன்மையை கெடுத்து விடுகிறது.
and little folly, they completely spoil our fragrance.
சொற்ப மதியீனமானது நம்முடைய நறுமணத்தையே கெடுத்து விடுகிறது.
So, beloved, don't be satisfied if you are free from some of the gross sins of the flesh.
ஆகவே பிரியமானவர்களே, மாம்சத்தினுடைய கொடூரமான பாவங்களிலே நான் ஈடுபடவில்லை என்று திருப்தியாய் இருக்க வேண்டாம்.
We must deal with the sins of the spirit also.
ஆவியில் உள்ள பாவங்களையும் நாம் சரிபார்க்க வேண்டும்.
That's a commandment that is given to us in 2 Corinthians 7th chapter.
2 கொரிந்தியர் 7:1 நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Therefore, having these promises, beloved, let us cleanse ourselves from all filthiness of the flesh and spirit. Are you able to follow it?
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினாலே பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நாம் காணப்பட வேண்டும்.
So we should not only deal with the outer acts, we also should take care of the inner attitude.
வெளிப்படையான செயல்களை மட்டுமல்ல, உள்ளான மனோபாவத்தையும் நாம் பார்க்க வேண்டும்.
Now, King David brings out this truth in his two major confession psalms.
தாவீது ராஜா தன்னுடைய அறிக்கை சங்கீதங்களாய் காணப்பட்ட மிகவும் தலை சிறந்த 2 சங்கீதங்களிலே இதை அழகாய் காண்பிக்கிறார்.
One is Psalm 32 and the other is Psalm 51.
ஒன்று 32வது சங்கீதம், மற்றொன்று 51வது சங்கீதம்.
You know what he says in Psalm 32?
32வது சங்கீதத்தில் என்ன சொல்கிறார் தெரியுமா?
Blessed is the man in whose spirit there is no guile.
எவனுடைய ஆவியிலே கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
And when he comes to the 51st Psalm, you know what he says?
51வது சங்கீதத்துக்கு வரும்பொழுது என்ன சொல்கிறார் தெரியுமா?
You desire truth in the inward parts.
உள்ளிந்திரியங்களிலே நீர் தூய்மையை எதிர்பார்க்கிறீர்.
You know, he is able to bring out that truth so beautifully for all of us.
அந்த சத்தியத்தை அவ்வளவு அழகாக நமக்கு கொண்டு வர பார்க்கிறார்.
Now, how is it possible, beloved?
இது எப்படி பிரியமானவர்களே?
Only when we take time quietly to sit before God, to turn His searchlight, turn towards the secret chambers of our lives, we'll be able to see sin as God sees it.
நிதானமாய் நான் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தை, அவருடைய வசனமானது நம்முடைய உள்ளத்திலே வெளிச்சம் வீச நாம் அனுமதி கொடுக்கும் பொழுதுதான் இதை இப்படியாய் பாவத்தை பாவமாய் நாம் பார்க்க முடியும்.
But there is another thing, another note we want to add before we conclude this talk.
நாங்கள் இந்த செய்தியை நிறைவு பெறச் செய்வதற்கு முன்பாக மற்றும் ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம்.
The only differentiation between sins is between sin unto death and sin not unto death.
ஒரே ஒரு வித்தியாசம்தான் இந்த பாவத்திலே உண்டாயிருக்கிறது. மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம்.
When you find time, you can read that in 1 John 5th chapter.
நேரம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது 1 யோவான் 5வது அத்தியாயத்தில் இதை வாசித்து பாருங்கள்.
If a man commits a sin unto death, we cannot pray for that man.
மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை ஒருவன் செய்யும் பொழுது அவனுக்காக நாம் ஜெபிக்க இயலாது.
But if you pray for a man who has committed a sin not unto death, we can pray for him and it will be forgiven.
ஆனால் மரணத்துக்கு ஏதுவல்லாத ஒரு பாவத்தில் ஈடுபட்டிருக்கிறவனுக்கு நாம் ஜெபிக்கும் பொழுது அவன் மன்னிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
Now, what is the sin unto death?
நம் மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்ன?
It is unbelief.
அது அவிசுவாசம்.
After coming to the living God,
ஜீவனுள்ள தேவனண்டையிலே வந்த பிறகு, ரட்சிப்பை நாம் ருசித்த பிறகு,
after tasting the gift of salvation, if a man denies the lordship of the Lord Jesus Christ,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்டவர் தன்மையை ஒருவன் நிராகரித்தால்
and he just gets into total and gross unbelief,
முற்றிலும் அவிசுவாசத்துக்குள்ளாக அவன் ஆழ்த்தப்படுகிறானால், ஒருவேளை அவன் விக்கிரகங்களை வணங்கச் செல்வானேயானால்
and perhaps even goes to idols, now for that person you cannot do anything. There is a sin unto death.
அவனுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அது மரணத்துக்கு ஏதுவான பாவம்.
And then there again the Lord Jesus Christ made another difference.
அங்கே ஆண்டவராகிய இயேசு மற்றும் ஒரு வித்தியாசத்தை சொல்கிறார்.
There are sins against the Son of God,
ஒரு சில பாவங்கள் குமாரனாகிய இயேசுவுக்கு விரோதமானவைகள்,
and there are sins against the Spirit of God.
தேவ ஆவியானவருக்கு விரோதமான பாவங்கள் என்று சில பாவங்கள் உண்டு.
Sins against the Son of God will be forgiven,
குமாரனுக்கு விரோதமான பாவங்கள் மன்னிக்கப்படும்,
but sins against the Holy Spirit will not be forgiven.
ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவங்கள் மன்னிக்கப்படாது.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
God sent prophets to call man for repentance.
மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் மனிதனை அழைக்கும்படியாக தேவன் தீர்க்கதரிசிகளை அனுப்பினார்.
Then he sent his own son.
அதன் பிறகு தன்னுடைய குமாரனையே அனுப்பினார்.
They killed his son.
குமாரனையும் கொன்றார்கள்.
And then the Lord God sent his Holy Spirit.
அதன் பிறகு ஆண்டவர் தம்முடைய ஆவியானவரை அனுப்புகிறார்.
If you reject the Holy Spirit, if you refuse to obey the voice of the Spirit, there is nothing more that God can do for you.
ஆவியானவரை நீங்கள் புறக்கணித்து அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் போனால் ஒன்றும் செய்ய இயலாது.
That becomes final. There is nothing more that God can do about it.
அது நிறைவானதாக ஆகிவிடுகிறது. தேவன் அதற்கு மீறி ஒன்றையும் செய்ய முடியாது.
So except for these two types of sins, all other sins in the sight of God are just the same.
ஆகவே இந்த விதமான பாவங்களை தவிர மற்ற எல்லா பாவங்களும் ஒரே விதமான பாவங்கள் தான்.
Therefore, beloved, do not deceive yourself by differentiating between sins.
ஆகவே பிரியமானவர்களே, பெரிய பாவம் சின்ன பாவம் என்று வித்தியாசப்படுத்தி உங்களையே நீங்கள் வஞ்சித்துக் கொள்ள வேண்டாம்.
How not to repent.
எப்படி மனம் திரும்ப கூடாது?
Do not differentiate between sins.
பெரிய பாவம் சிறிய பாவம் என்று வித்தியாசப்படுத்தி பேசக்கூடாது.